அழிவு தொடரும். இந்த உலகம் உங்களுக்கு இல்லாமல் போகுது என்று சொல்லி வேதனைப்படுறேன். ஏன்னா நீ கலியுகம்ன்றது அப்படியே முடிய போகுது.
அப்போ நாங்கள் எல்லாம் வந்து வாழ இல்லாதா இதில்?
இயலாது மகனே.
வணக்கம் டிஎம்எஃப், நான் உங்கள் ஆசன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நான் நம்புகிறேன். நானும் வந்து நல்லா இருக்கேன். இப்போ நீண்ட நாட்களுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு வீடியோ ஒன்று எடுக்கிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா அதுவும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோ. ஒரு ஐயா வந்து சந்திக்க வந்திருக்கோம். அதாவது ஒரு பழமையான சித்தர். அதாவது எப்படி சொல்ல வர வேண்டாம், இப்போ நீண்ட காலமாக வந்து இவர் வந்து இந்த தெய்வீக துறையில் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கார். அப்போ அவரை சந்திக்க வந்த இடத்துல நிறைய தகவல்கள்னு சொன்னார். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இலங்கை மட்டும் இல்லாமல் உலக அழிவை பற்றியே இவர் வந்து சொல்லியிருக்கிறார். அதாவது இன்னும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் வந்து இந்த உலகம் வந்து அழிய போகுது அப்படின்றத வந்து இந்த ஐயா வந்து ஒரு பயங்கரமாக ஒரு ஆக்ரோஷமாக கோவத்தில் வந்து இதை வந்து தெரிவிச்சிருக்காரு. பல தரப்பட்ட விடயங்களை வந்து இந்த காணொலியில் நீங்கள் பார்க்கணுமெண்டா இந்த காணொலியை வந்து ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்முடைய யூடியூப்புக்கு புதுசாக வந்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இது வரைக்கும் பார்த்துக்கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டிருக்கும். இப்போ அந்த ஐயா வந்து போய் சந்திப்போம் வாங்க.
முழுவதும் சுவாமியின் இறைவனின் செயல்தான் மகனே. இன்றைக்கி நடந்து கொண்டு எல்லாமே சகலமும் இறைவன் ஒரு ஆட்டம். இன்றைக்கி மட்டக்களப்பு மாவட்டம், இந்த மட்டக்களப்பு மாவட்டத்தில் வந்து அந்த காலத்தில் உங்களுக்கு நீங்கள் அறியாத ஒரு உண்மை. இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது எல்லாம் வெளிச்சம், லைட், அது இது கட்டடங்கள், உயர்ந்த கட்டடங்கள் இப்படிலாம் நீங்கள் பார்க்குறீங்க. சூனியக்காரர்கள் சூனியம் செஞ்சு மக்களை, இப்போ நீங்கள் ஒரு வீட்டில் உங்களோட பிள்ளைகள் குட்டிகள் அதோட அம்மா அப்பாவோட இருந்து கொஞ்சம் நல்லபடியாக சமைச்சு சாப்பிட்றீங்கன்னு சொன்னால் பக்கத்து பிள்ளைக்கு அதை ஒத்துக்கொள்ளாது. அவன் என்ன செய்வான்? உடனே அந்த சூனியம் அது சர்வசாதாரணமாக இப்போ ஆயுதம் எடுத்து அதை எடுத்து செய்யல தானே, அது இறைவனால் ஒரு கொடுக்கப்பட்ட பரம அந்த சூனியம். சுழலை சாம்பல், மிக முக்கியமாக சுழலை சாம்பல். ஒரு கொஞ்சத்தை கொண்டு போய் வளவில் போட்டுறாண்டா சரி அந்த குடும்பம். அப்படி மகனே, இன்றைக்கு நான் என் குடும்பத்தில் நிறைய பேர் இழந்திருக்கிறேன். என் அப்பா, அப்பம்மா, அப்புச்சின்னு சொன்னால் அப்பாட தாய் மாமன் என்ற ஒரு ஆரோக்கிய நண்பன்.
தாய் மாமன்
நண்பன்றதுக்கு அப்படி ஒரு உதாரணம் நான் கண்டதில்லை. மாமா, என்னுடைய மாமனார்ன்னு சொல்கிறது வந்து என் மனைவியில் தகப்பன்.
தகப்பன்.
அவர் மாமா என்று சொல்கிறதுக்கு எனக்கு அந்த அருகதை இல்லை. அவர் வந்து ஒரு என்ற ஒரு நண்பர் என்று தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு நெருக்கமான ஒரு மனுஷன். வேல் மாணிக்கம் அப்படி பேர். ஆனால் நான் ஆக்கால்கிட்ட கேட்டால் வேல் மாணிக்கம் அப்படின்னு சொல்ல தங்க மாணிக்கம் அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான ஒரு மனிதர்.
தங்க மாணிக்கம் ஓ.
இன்றைக்கி அவங்கெல்லாம் செத்த விதங்கள் மிச்சம் பயங்கரமான விதங்கள். இந்த சூனியத்தில் செய்கிறது எங்கள் அப்பா அந்த சூனியத்தால் துடி துடிச்சு துடி துடிச்சு அன்றைக்கு கிட்டத்தட்ட அந்த சவத்தை நான் பார்த்தேன் மகனே.
சூனியம் செய்கிறதால
சின்ன வயது, சின்ன வயதுண்டா எனக்கு அப்போ அந்த டைமில் சாகும்போது 82ஆம் ஆண்டு செத்தவர், 24 வயது. அந்த வயதில் வந்து நான் துடித்த துடிப்பு மகனே, மானிடனாக பிறந்த எவனாவது அதை கண்ணால் கண்டிப்பானா இருந்தா ஒரு குடங்கோழியை தூக்கி வச்சு கொண்டு அந்த தகப்பன் செத்தோடனே குடங்கோழியோடு தூக்கி கொண்டு கொண்டு ரோட்டெல்லாம் அழுது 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 கொண்டு அந்த கிரியை செய்கிறதுக்கு நான் போன விதம்.
ம்.
அதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த சூனியம் சூனியம் சூனியம். நம்மளோட சைவ தெய்வங்களில் அந்த சூனிய சக்திகள் வந்து அவங்களுக்கு ஒரு சக்தி இருக்குது.
ஆ.
அதுக்காகத்தான் என்னை புறப்படுக்க வச்சு இந்த மக்களுக்கு இதெல்லாம் தெரியப்படுத்து. இதுதான் நான் இப்போ சொல்லி கொண்டிருக்கிறேனே தவிர மகனே என்னை பற்றி விமர்சனம் செய்கிறதுல எந்த பிரயோசனமும் இல்லை ஐயா. அவங்களுக்கு விமர்சனம் செய்யாமல் நான் என்னது சொல்கிறேன் வடிவாக கேளுங்க.
இப்போ malayagam வந்து நிறைய இப்போ அழிவை சந்திச்சிருக்கேனே. இதுக்கு முதலும் இப்படி மழைகள் பெஞ்சுதா? இப்போ இது வந்து பல நூற்றாண்டு காலமாக அந்த மலைகள் எல்லாம் உருவாயிருக்குன்னு தானே?
இல்லை ஓ அப்படி ஒரு மழை, அந்த ஒரு மழை பெய்யலமான்.
அப்போ அது சம்பந்தமா?
அது என்னன்னு சொன்னால் 2004ஆம் ஆண்டு அணி இங்கே நடந்த சுனாமி. அந்த சுனாமி வந்து இப்போ நிலத்தில் மேலால வரல, இப்படி கீழுக்கு நிலத்தை தோண்டி கொண்டு தான் அது வந்தது. சரியா? நிலத்தை தோண்டி கொண்டு தான் அது கடலுக்குள்ளே போனது. அதன் நிமித்தம் நாம் இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு முட்டைக்கோதுக்கு மேல் நிற்கிற மாதிரி கீழுக்கு மடு மேலுக்கு நிற்கிறோம். அது நானாவட்டத்தில் அப்படி இறங்கியே போயிடும். இதுதான் உண்மை. நான் ஏற்கனவே பலர்கிட்ட போய் இந்த கதையை நான் ஒரு ஐயர் கூட என்ன போட்டி எடுத்தது, எடுத்து அவர் வெளியில் இல்லை. காலம் வரணும், அந்த காலம் வந்தால் தான் நான் வெளியே வரலாம்.
ஆமாம்.
நான் ஒரு உண்மையிலேயே உண்மையானதை சொல்கிறேன். நான் வந்து எனக்குள் அடங்கியிருக்கிறது வந்து நரசிம்மம். அந்த நரசிம்மம் நான் ஒரு கோயிலில் எரிவீர் மாரியம்மன் கோயிலில் தெய்வமாடி ஏற்கனவே சொல்லிட்டேன். சொன்ன உடனே அவன் என்ன செஞ்சான், அந்த சொல்ல நம்பிக்கையாளுக்கு என்ன கட்டி என்ற சிலம்பு காலில் போட்டு சிலம்பு என்ற கழுத்தில் என்ன கொல்றதுக்கு முயற்சி செஞ்சாங்க. ஆரோ இப்படியான வழிகளை கையாண்டு என்ன கொண்டா நாம் சீவிக்கலாம் வசதியாக என்ற ஒரு இது அந்த ஒரு பதத்துக்கு தான் அவங்க வந்திருக்கிறாங்க.
ஆ
வந்ததுக்கு பிறகு அவங்களுக்கு அந்த ஐயர்மார் அங்கே தெய்வமான ஆட்கள் எல்லாரும் நிறைய பேர் செத்துருக்குறாங்க.
ஆ ஆ.
அதே போல் நானும் வந்தோடனே என்ன இன்னும் கொஞ்சம் கோவமாக்கணும்னு ஏதாவது ஒன்று சொல்லிட்டேன்னு சொன்னால் அது நடக்கும்.
நடக்குமா?
அது நடந்து கொண்டு இருக்குது. நிறைய பேர் இப்போ இந்த கோயிலில் ஒரு 3 பேர் சாவும் மிச்சம் பயங்கரமான முறையில் நடந்தது.
ஆமாம். ஆ ஆ.
உகந்த கோயிலில் ஒரு வண்ணக்கர் அவரை கருநாகம் கூட கடிச்சது. இந்த உலக அழிவுக்கு மிக முக்கியமான அதில் இலங்கை தீவு. இலங்கை தீவுன்றது வந்து சும்மா ஒரு சாதாரணமான தீவு இல்லை மானே. இலங்கை தீவு வந்து மாயவனால் மிக விசேஷமாக உருவாக்கப்பட்ட ஒரு தீவு. இந்த தீவுல உலக நாடுகள் எந்த நாடுகளாக இருந்தாலும் சரிதான், அந்தமான் தீவு, அந்த தீவு, இந்த தீவு, அதுக்கெல்லாம் கணக்கெடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த தீவுக்கு ஒரு முக்கியமான ஒரு பவர் இருக்குது, மாயவனால் உருவாக்கப்பட்டபடியாக. இந்த தீவில் மாற்றங்கள், அதாவது மாம்பழ வடிவம் கொண்ட தீவு என்றைக்கு மாற்றம் அடையுதோ அன்றைக்கு இந்த உலக அழிவு ஆரம்பமாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ கிட்டத்தட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்குது. சீனாவிலேருந்து வந்திருக்காங்க. அவங்களும் வந்து என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால் கடலை மூடும், கோல்பீஸ் கடலை அப்படியே மூடி அந்த கடலுக்கு இதுக்கு இல்லண்ட கட்டடங்கள், இல்லண்ட உயரமான கட்டடங்களை கட்டி வச்சிருக்கிறான். இப்போ இந்த கடல் மூடப்பட்டுச்சு அப்படின்னு சொன்னால் இப்போ ஒரு வாகனம் இருக்குது, அதுக்கு கார்பரேட்டர் அது இதுன்னு சொல்லி அதை உருவாக்கப்பட்டால் தான் அந்த வாகனம் வாகனமாக இயங்கும். அதே போல் இறைவனால் உருவாக்கப்பட்ட இந்த இலங்கை தீவை அவன் மூடிட்டானா இருந்தால் நீரோட்டங்கள் மாற்றமடையும். மாற்றமடைஞ்சால் என்ன நடக்க போகுதுன்னு சொன்னால் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் கடல் அப்படி அங்கே இது முந்தி இருக்கல. இங்கே சில இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. இப்போ தொடர்ச்சியாக இந்த காரியம் செஞ்சதுக்கு பிறகு ஒவ்வொரு நாளும் அது நடந்து கொண்டு இருக்குது. ஒன்று. அடுத்தது நாகம், நாகதோஷம். நாகதோஷம்ன்றதை வந்து நம்மளோட சைவத்தில் ஒரு பயங்கரமான தோஷம். அந்த இப்போ உதாரணமாக அவன் அங்கே என்ன செய்யறான்னு சொன்னால், அந்த நாட்டில் எக்கச்சக்கமான பாம்புகள், ராஜநாகம், கருநாகம், கார்கோடகன், சங்குபாலகன் என்று நிறைய பாம்புகள் இருக்குது நம்மள இதில். இந்த பாம்பெல்லாம் பிடிச்சி பிடிச்சி உரிச்சு இப்போ கிட்டத்தட்ட நான் பார்த்தேன் ஒரு டிவியில் தாய்லாந்தில் ஒரு பொம்பளை அரக்காஞ்சடியை போட்டுருக்கீங்களா, ஒரு தமிழர் போய் அவங்களோட சேர்ந்து அந்த பாம்பை உரிக்கார். உரிக்கக்குள்ள சொல்கிறார், அப்பா நாங்கள் வந்தோடனே நம்மளையும் இங்கே பாம்பு உரிக்க வச்சுட்டானுங்களே அப்படின்னு சொல்லி உரிக்கிறார். தமிழர் என்ன சொல்லணும் அந்த இடத்துல? இல்லைப்பா நாங்கள் அங்கே நாகத்தை கும்பிட்றோம், நான் நீங்கள் ஏதாவது செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவரை சொல்லலை, அவரை சேர்ந்து சாப்பிட்றார். உரிச்சு அதை கொண்டு அவர் கையாலே உரிச்சு பாம்பை. அப்போ இப்படியான கேவலமான காரியங்கள். அது மட்டும் இல்லை, இந்தோனேஷியாவில் இந்த வளர்த்த நாய்கள் நம்மளோட காலை நக்குது, நம்ம வைக்கிற சாப்பாடை சாப்பிடுது, நம்மளுக்கு காவலுக்கு குலைச்சி ஓடுது. அந்த நாயை உரிச்சி இந்தோனேஷியா நாட்டிலையும் அங்கங்கேயும் சாப்பிட்றாங்க. இன்றைக்கு இந்தோனேஷியாவில் பாருங்கள், அது ஆதிவைரவர் வாகனம், எந்த வாகனம். நான் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நான் என்றைக்கு நான் 20 வருஷத்துக்கு மேலாக இதை சொல்ல, அது உரிய காலம் வரும் வரைக்கும் என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது. இப்போ நான் வெளியே வந்திருக்கிறேன். வெளியே வந்து உங்களுக்கான இதுகளை சொல்லணும், இதில் நீங்கள் கேட்கணும். இப்போ உதாரணமாக சுனாமி 2004ஆம் ஆண்டு சுனாமி வந்துச்சுது. அதை என்ன செஞ்சுன்னு சொன்னால், கீழுக்கு நிலத்தை கீழுக்கு தான் எடுத்தது, மேலுக்கு எடுக்கலை. மேலுக்கு எடுத்தது குறைவு, கீழுக்கு எடுத்தது. கீழுக்கு எடுக்கும்போது நம்மளை மலைநாடுகளை இப்போ அந்தரத்தில் நிற்கிது. அந்தரத்தில் நின்று கொண்டு என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னால், அது மெல்ல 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 நிலத்துக்குள்ளே இறங்கத்தான் பார்க்கும். இப்போ உலக உருண்டை வடிவம் அப்படின்னு சொல்கிறான் சீனாக்காரன். சொல்லி அங்கே மேலுக்கு இருந்து கீழே அப்படியே போய் அது தோண்டி அதெல்லாம் அப்படியெல்லாம் செய்யணுமா? நமக்கு உணவு சகலதும் இங்கே கிடைக்குது. இதை சாப்பிட்டு நம்மளை வாழ்க்கை நாம் நம்மளை வாழ்க்கையை கொண்டு போக முடியும். இறை வணக்கம் பண்ணுறது, இறை வணக்கம் செய்யணும், கட்டாயம் செய்யணும். மேலும் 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 நாம் இறைவனை வணங்கி கொண்டு நமக்கு துன்பங்கள் வரும், கஷ்டங்கள் எனக்கு வராத துன்பங்களா மகனே? நான் பற்றிக்கிற வேதனைகள் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை ஐயா. தலையிடிக்கும் பயங்கரமாக, மூளையை கட்டி அந்தது எவ்வளவோ வேதனைகளுக்கு மத்தியில் நான் ஜீவிச்சு கொண்டிருக்கிறேன்.
இந்த அழிவை பற்றி என்ன சொல்கிறீங்க சுவாமி நீங்கள்?
இந்த அழிவு தொடரும் தொடரும்.
தொடரும்
கெதியில் இலங்கை தீவு தான் முடிச்சு வைக்கும். இலங்கை தீவு தாண்டிச்சுன்னு சொன்னால் ஒரு இடமும் இல்லை.
முடிச்சு இலங்கை தீவு வந்து தாழுமன்றியலா
இமயத்தை அண்டிய பகுதியில், இமயத்தை அண்டிய பகுதியில்னு சொல்லக்குள்ள நேபாளம், அங்கே கைலாய மலையோட ஒரு மலை ஒன்று இருக்குது.
அண்டிய பகுதியில்
அதில் ஏற்பட போகிற ஒரு பூகம்பம் உண்டு. அதுதான் கடைசி. அந்த பூகம்பம் கண்டிப்பாக உருவாகும். இது என்னால் இன்றைக்கு இல்லை, நான் கண்ணாளாக சொல்லி கொண்டு வர்றது.
இந்த நாக்கால் ஏதாவது வாக்கு கொடுக்க சொன்னால் அதை நான் கொடுத்து தானே ஆகணும். இந்த வாக்கு அவங்க கொடுக்க சொல்லிட்டாங்க, அம்மாள் கொடுக்க சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் எனக்கு விடுதலை. நான் ஒரே சிறையில் இருக்கணுமா, வேதனைக்கு துடிச்சு கொண்டு இருக்கணுமா?
ம்
நான் பிறந்த காலத்திலேருந்து அதுக்குள்ளேயே சிக்கி கொண்டு இருக்கிறேன். அப்போ அந்த அம்மாள் என்ன விடுதலை செய்கிறேன்னு சொன்னால் இதையெல்லாம் நான் சொல்லணும்.
ம்
சொல்கிறதுக்கு எவ்வளோ ட்ரை பண்ணி பார்த்தேன், அதுக்கு எனக்கு சந்தர்ப்பம் கிடைக்கல. இன்றைக்கு இந்த இளம் உங்களை பார்க்கக்குள்ள எனக்கு சந்தோஷமாக இருக்குது, வேதனையாக இருக்கு மகனே.
ம் ஏன் அப்படி சொல்கிறீங்க?
ஏன்னு சொன்னால் இந்த உலகம் உங்களுக்கு இல்லாமல் போகுது என்று சொல்லி வேதனைப்படுறேன். ஏன்னா நீங்கள் ஒரு ஆர்வம் போய் சகலதும் முடியும் மகனே.
இல்லாமல் போகுதுன்ற சாமி அழிஞ்சிருமா அப்படியே?
கலியுகம் என்றது அப்படியே முடிய போகுது.
அப்போ நாங்கள் எல்லாம் வந்து வாழ இல்லாதா இதில்?
இயலாது மகனே.
இயலாது வாழ.
இல்லை எவருமே நாம் ஜீவிக்கிறதுக்கு இடம் இல்லை.
இந்த அழிவு வந்து சாமி எப்போல இருந்து ஆரம்பிக்குது?
இது அந்த இது யாரும் வந்தாலும் மகனே நான் சொல்லி தந்தேன்.
ஆரம்பம் இப்போனே.
இந்த போன 22/11/2025 என்றைக்கு சொன்னனோ அண்டையிலேருந்து எனக்கு இந்த ஏன் ஓடி வரீங்க, இது நடந்தபடியாக அவங்க சொன்னபடியாக.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம் ஆமாம்.
ஆனால் அதில் மாற்றம் இல்லை. சில வேளை அம்மா நினைச்சா சில வேளை கொஞ்சம் தணிக்கலாம். ஆனால் அம்மாவோட உரிமை அது இல்லை. அவள் கல்வி, செல்வம், வீரம் மூணுக்கும் தான் பொறுப்பவ.
ஆ
இப்போ தூமதூளியில் கட்டினோடனே எந்த சக்திகள் மூன்றையும் பிரம்மம், மகாவிஷ்ணு, ஆதிசிவன் என்ற அந்த மூன்றையும் அவ எடுத்து வச்சுக்கிறாங்க. ஒருவர் தொழிலை ஒருவர் செய்கிறதுக்கு முற்படுறது மகா தப்பு. தெய்வங்களையும் சில வேளை முரண்பாடுகள் இருக்குது. ஆனால் முரண்பாடுன்னா அவளை நோக்கம் என்ன சொன்னால் மனு பெருத்து போச்சு. இன்றைக்கி இந்த பாருங்கள், வெளிநாடு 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 விடுறாங்க. அதெல்லாம் சரி வராது. இப்போ இன்றைக்கி ஒரு பிள்ளையை ஒரு தாய் தகப்பன் எவ்வளோ கஷ்டப்பட்டு படிப்பிக்கிறான் சொல்லுங்க. அவங்க படிப்பிச்சு போட்டு என்ன செய்வான், கேம்பஸுக்கு பிடிச்சி அனுப்புகிறான். கேம்பஸுக்கு அனுப்பிச்சு அந்த பிள்ளை நாளைக்கு டாக்டராக ஆகணும், இன்ஜினியர் ஆகணும். அங்கே என்ன நடக்குது? அந்த கேம்பஸுக்குள்ளே போனோடனே போதை வஸ்து வியாபாரம் பண்ணுது அந்த பிள்ளை. ஆனாட்டா அதுக்கும் இல்லான்னு சொன்னால் அப்போ ரவுடித்தனம் பண்ணுறாங்க. பொம்பளை பொம்பளை சண்டை, ரவுடித்தனம்.
ஆ
இன்றைக்கு ஜனாதிபதி இவனை கொண்டு வந்திருக்கிறதே வந்து இந்த நாட்டில் உள்ள சகல கள்ளங்களும் வெளியே வரணும்.
வெளியே வரணும்,
நான் என்றைக்கு வெளியே வரணும் அந்த டைமில் அங்கே ஒரு மாற்றம் நடக்கும் அரசியலில். என்ன அரசியலுக்கு கூட பயன்படுத்திக்கிறாங்க.
பயன்படுத்தி.
அரசியல் தேவையான இன்னும் ஒரு அபிவிருத்திக்கு இது வேணும்னு சொன்னால் அங்கே அந்த இடங்களுக்கு அனுப்பியிருக்கிறாங்க. எல்லாம் நான் அதுக்கு தியானத்தில் என் அம்மா சொல்லிட்டா, இப்படி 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 உன்னை பாவிச்சு தான் எல்லாம் நடந்து கொண்டிருக்குது, உன்னை சொத்துல கை வச்சுட்டாங்க. நான் அன்றைக்கு சொன்னேன் தானே, ஆலம்பழம். ஆலம்பழம்ன்றது வந்து மச்சாக்கள் பகுதி கொண்ட மாதிரியான ஒரு இல்லை, கோடிக்கணக்கான உயிர்களை வாழ வைக்குது. எத்தனையோ பறவைகள், கிளிகள், மைனாக்கள், அதுகள் இதுகள்னு சொல்லி இன்றைக்கி அது அந்த இதுக்குள்ளே இருக்குது. அப்புறம் நான் இன்றைக்கு நான் ஒரு ஆலம்பழமாக நின்று கொண்டு எனக்குள் உள்ள சகலதையும் என்ற இந்த முழுவதையும் ஆலம்பழமாக பறிச்சு வச்சுட்டாங்க. நான் கடைசியாக கோது தான் மிஞ்சி நிற்கிறேன்.
ஆமாம்.
இந்த கோதுக்குள்ளே இருந்து கொண்டு தான் மகனை நான் பதில் சொல்லணும். எப்படிப்பட்ட தண்டனை பார்த்தியா, எப்படிப்பட்ட வேதனை பார்த்தீங்களா? இப்படி வேதனை நான் பட்டு கொண்டு இருக்கக்குள்ள உங்களுக்கு விமர்சனம் செய்கிற நீங்கள் என்னை பற்றி விமர்சனம் எது எந்த தகுதியும் இல்லை. இன்றைக்கு சீனாக்காரன் அந்த காரன் இந்த காரன் என்ன செய்கிறான்னு சொன்னால் ஏவுகணை அடிக்கான்.
அங்கே அடித்து அங்கே வானத்துலேருந்து அந்த மழையை பெய்ய வைக்கலாம். அந்த மழையில் அதில் அதை என்ன செய்யும்? ஆசிட் மழை பெய்யும். ஒரு கட்டத்தில் சும்மா வந்து மழை பெய்யும் போல பார்த்தா ஆசிட் மழை, அந்த மழை இந்த மழை பெய்யும் உலகத்தை அழிச்சு போடும். இப்போ அதை தேடி வச்சுக்கிறாரு நாம மானிடர். ஆறாவது இன்றைக்கு இருக்கிற சித்தர்மார் சொத்தர்மார் என்ன சொல்லுவாங்க, விடுவனாவது சொன்னவன் நான் இந்த இதை அந்த பிரிஞ்சு கிடக்கிறதுக்கு இல்லை. அப்போ அதுக்கு அந்த அழிவை தேடித்தானே ஆகணும் நாம. அதில் மாற்றம் கிடையாது, அழிஞ்சானே ஆகணும். விளங்குதாமணி இதுதான்.
ஆமாம்.
இப்போ ஆலயம் பதில் நான் சொன்னதானே. இப்போ எங்களை காளியம்மன் கோயில், அது பிரதானமான கோயில். நாங்கள் சின்ன வயதில் அதுக்கு முன்னுக்கு ஒரு புத்து, அதுக்குள்ளேருந்து வேறாரும் இல்லை, நாக காளி இந்த ஊருக்கே பாதுகாப்பாக தான். முன்னுக்கு சவக்கால், இதெல்லாம் கொண்டு போய் கல்யாண மண்டபம் அது இதெல்லாம் கட்டி வச்சுருவீங்க. அது சவக்கால் எங்கே? அது வணக்கத்துக்குரிய இடம். அந்த சவக்காலையாக நம்ம சவக்காலையாக வச்சு அதுக்கு விளக்கு கொளுத்தி வணங்கியிருப்போமான்னு தான் நம்மளை வாழ வச்சிருக்கோம். இன்றைக்கு அதுக்குள்ள இந்த தெய்வம் முழுக்க வெளியில் ரோட்டில் அலைஞ்சு திரிஞ்சு மக்களுக்குள்ள மக்களாக போய் அந்த வீடு இந்த வீடுன்னு சொல்லி, அந்த வீடு இந்த வீடுன்னு சொல்லி நாம் போய் அப்படி நாம் அந்த தெய்வங்களை அலைய விட்டுக்கிறோம். அவங்களுக்கு சாப்பாடு இல்லை. அவங்க என்ன செய்வாங்க? முகமாற்றங்கள் அடைஞ்சு அவங்க பல பல சிக்கல்களை தந்து அனுபவிச்சா ஆகணும்.
ம்
இப்போ நான் கூட சொன்னதானே, அமெரிக்கன் கூப்பிட்டு என்ன கேட்கலாம், சாமி நாங்கள் எல்லா இடமும் சகல இடங்களையும் நீங்கள் வந்து சொல்கிற விஷயமெல்லாம் நடக்கலாம், கொஞ்சம் எங்களுக்கும் சொல்லுங்களேன். மகனே உருவாக்கி வச்சிருக்கிற நியூட்ரன் குண்டு, அந்த குண்டை அழிச்சு, அந்த குண்டு வேணாம், அது உலக அழிவுக்கான சாமான் நன்றி நான் சொன்னா இருந்தா அவன் அந்த குண்டை அழிச்சாலே போதும் ஐயா, அதே உலக அழிவாக மாறும். நான் இதை வந்து மக்களுக்கு சொல்கிற போல எனக்கு எத்தனையோ தடைகள், எத்தனையோ இதுகள், அதை பற்றியெல்லாம் எனக்கு கணக்கில் மகனே சொல்ல வேண்டியது நிறைய இந்த உலகத்துக்கு சொல்லியாச்சு. கேட்டு நடக்க முடிஞ்சால் நடங்க. இந்த லோகம் நமக்கு சொந்தமான லோகம் இல்லை. இன்னும் ரெண்டு லோகம் இருக்குது. அந்த லோகத்தில் ரெண்டில் ஒன்றை நாம் தெரிவு செய்கிற நேரம்தான் நெருங்கி கொண்டிருக்கிறோம்.
ம்
அந்த லோகத்துக்குள்ளே காவலி, அந்த லோகத்தை நாம் தெரிவு செய்கிறதுக்கு ஏற்ற முறையில் பக்தியாக முறையாக தெய்வத்தை வணங்கணும், அவ்வளோதான். இப்போ நான் சொல்லி இப்படித்தான் நீங்கள் நடக்காதீங்கடா, நீங்கள் நடக்க போகிறதில்லை, நீங்கள் உங்களோட முறையில் தான் நடப்பீங்க. இப்போ நான் சொன்னேன் அந்த முஸ்லீம் பிள்ளை, அந்த பிள்ளையில பள்ளிவாசலுக்கு அந்த புள்ள போயிருக்குமா இருந்தால் கல்லால் எறிஞ்சே கொண்டிருப்பான் அவன். எங்களை பள்ளிவாசலுக்குள்ள இப்படி இருக்கு, அவள் நம்மட ஆலயத்துக்கு, நம்மட சைவ ஆலயத்துக்குள்ள அப்படி இதில் இறங்குறது பிள்ளை. நான் சொல்கிறது சரியா?
இப்போ என்ன சொல்ல வரீங்கன்னா கோயிலுக்கு போகலாம், ஆனால் உரிய முறையில் வரணும்.
உரிய முறையில், அதாவது பெண்களாக இருந்தால் இளங்கலரில் சாரி கட்டணும், கொண்டை கட்டணும், தலையை விரித்து போடக்கூடாது.
ஆ ம்
குங்குமம் நெற்றி நிறைய இருக்கணும். அந்த குங்குமம் தான் நமக்கு மங்களகரம். மற்றது இப்பத்திய ஆட்கள் வந்து க்ரீம், அது க்ரீமை நாம் போடக்குள்ள நாம் பேய்களாகிறோம்.
ஆ
அந்த க்ரீம்ன்றது வந்து உகந்ததல்ல. கஸ்தூரி மஞ்சள் பெண்களுக்குரியது கஸ்தூரி மஞ்சள். அந்த கஸ்தூரி மஞ்சளை போட்டு நாம் வணங்கி குளிச்சுட்டு பொட்டு வச்சு அப்படி ஆலயத்துக்கு கொண்டை கட்டி அப்படி போனோம்னு சொன்னால் போகலாம். அதை விட்டு போட்டு நாங்கள் எங்கள் இஷ்டத்துக்கு தான் போவோம். சரிங்க போங்க, போனால் உங்களுக்கு உரியது கிடைக்கும். அதாவது இதுதான் பக்தி என்று ஒருவரை பார்த்து தான் ஒருவர் செய்வீங்க. எனவே இறைவன் பார்ப்பார், ஓ அந்த பிள்ளை அந்த அது அந்த இடத்துல உங்களுக்கு கிடைக்கும், கிடைக்க வேண்டியது கிடைக்கும். ஆனால் நிலைக்காது, பறிக்கப்படும்.
ஆனால் நான் சொன்ன மாதிரி இப்போ தான் நம்ம அங்கே அடித்து மழையை கேட்டான் தானே, அந்த மழையை கேட்டது போல் வைபோஸாக சண்டித்தனமாக தெய்வத்திட்ட போனோம்னா வெல்ல இயலாது, வெல்ல விடாத தெய்வம்.
ம்.
நான் இந்த பகவத்கீதையை கொண்டு எனக்கு நிறைய சோதனைகள், எனக்கு திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரமூர்த்தி நாயனார், மாணிக்க வாசகர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களோட காவியங்களை நாம் இன்றைக்கு பாடுறோம். அவங்க பட்டு வந்த சித்திரவதைகள் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. சிறைச்சாலை அங்கே இங்கே சுண்ணாம்பு அறைகள்னு சொல்லி ஓட்டுவார். அதை விட மோசமான சிறை இது, கலியுக சிறை. இதில் நான் பட்டிருக்கிற வேதனைகள் கொஞ்சம் நெஞ்சம் இல்லை. பட்டு நான் சொல்கிறேன், நல்லதை சொல்கிறேன், விரும்பினா கேளுங்க. இருப்பது இல்லையா? எனக்கு அதை பற்றி கணக்கே இல்லை மகனே. ஏனென்றால் முடிய போகிற லோகம் இந்த லோகம். முடிய போகிற லோகத்தில் வந்து நீங்கள் செய்கிறதுக்கு அனுமதி.
முடிய போதுண்டா சாமி, இது எப்போ முடியும் இந்த லோகம்?
இந்த லோகம் கூடிய சீக்கிரமே முடியும்.
கூடிய சீக்கிரம்.
எப்பண்டு இல்லை, கூடிய சீக்கிரம். சில சில பிரச்சனை வழியாக வர வேண்டியிருக்குது. அம்மா அது சொல்ல முடியாது, அதுக்கு எனக்கு அந்த கணக்கு தெரியாது, அந்த கணக்கு எனக்கு தெரியாது.
எத்தனை ஆண்டுகள் என்று உங்களால் சொல்ல முடியுமா? கணக்கு முடியா?
ஆனால் நான் அன்றைக்கு சொன்ன மாதிரி இனி முற்று முழுதாக முற்று முழுதாக அப்படியே போயிருக்கோம். இப்போ உதாரணமாக நாடு அழிஞ்சு கொண்டோன்னா நாம் சாப்பாட்டுக்கு என்ன செய்ய போகிறோம்?
ம்.
அங்கே நடந்தோன்னா இங்கே மரக்கறி விலை உச்சத்தில் நிற்கிது, அந்த சாமான விலை உச்சத்தில் நிற்கிது. அப்படியெல்லாம் இறைவன் அந்த தீர்வு தரமாட்டார். சிவன் என்றைக்குமே விலகியவன், அன்புதான் சிவன்.
ஆ.
அதே டைமில் அழிக்கிறதும் அதே சிவன் தான். சரியா மகனே? கூடி சீக்கிரமே நீங்கள் இப்போ சொன்னீங்கல்ல கண்ணெல்லாம் நீளமாக இருக்குது ஏன்னு சொல்லி, என்ன செய்கிறது? ஒரு புறப்பு பிறந்துட்டோம். புறப்பு பிறந்தால் அதுக்குரிய கோலங்களை அவங்க படிப்படியாக எனக்குள்ளே தரணும். அந்த மாற்றங்களை கண்டால் தான் மக்கள் பார்ப்பாங்க, ஓஹோ நான் அவர் சொன்னது அந்த இடத்துக்கு அம்மாள் என்ன கூப்பிடுவா அப்படின்ற ஒரு நம்பிக்கை எனக்கு விசுவாசமும் நிறைய உண்டு. கிரியா கூடிய சீக்கிரமே அதுக்குள்ள அந்த இதுக்குள்ளே வருவேன் என்று நினைக்கிறேன்.
இப்போ நிறைய விடயங்களை வந்து நமக்கு சொல்லியிருக்கீங்க.
சரி, நன்றி. நான் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். நான் சொன்னவை அனைத்துமே உண்மையும் சத்தியமுமான வாக்கு.
உண்மையிலே வந்து.